Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் கேள். இது என்னுடைய உத்தரவும் கூட. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும் என் செல்லமே. நீ சொல்வதை நான் ஒப்புக்கொள்கிறேன், கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் தடைகள் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி உன்னால் மீண்டு வந்து இன்று வரை போராட முடிந்தது நான் உனக்கு தந்த சக்தியில்தான். வினையை நீ தீர்க்க துணையோடு என்னோடு சக்தி இருந்து வந்துள்ளது. அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் உன் மூலமாகவே வினையை தீர்க்கச் செய்து, எத்தனை முறை நீ மனமுடைந்து வலுவிழந்து போனாலும் அத்தனை முறை உன்னை மீட்டு காப்பேன். நீ தைரியமாக இருந்தால் எல்லா பிரச்சனையும் உன்னை விட்டு விலகுவதை கண்கூடாக காண்பாய் என் செல்லமே. ஆகவே உன் பாதையும் இலக்கும் தெளிவாக உள்ளது. பயணம் பற்றி கவலைப்படாதே. உன் கைப்பற்றி உன்னை அழைத்துச் சென்று உன் இலக்கினை அடையச் செய்வேன் உன் சாயப்பா. நான் உனக்கு சொல்வதும் சத்தியம்தான். நல்ல காலம் நடக்கும்போது சில கிரகங்கள் சோதித்து பார்க்கும். நீ அதற்கெல்லாம் அஞ்சமாட்டாய், அதை நான் அறிவேன். இருந்தாலும் சொல்கிறேன், நீ இப்போது என் நிழலில் தைரியமாக இரு. ஆனா பெண்ணா என்ற பேதமில்லாமல் என்னை வணங்குவார்கள். அனைவருக்கும் சமமாக அருளை வழங்கி கொண்டிருக்கிறேன். கவலைப்படாத என் செல்லமே. ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து நேற்று ஒருவரிடம் நீ பேசினாய். நீ என்னை வழிபட்டதோடு உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபடு. ஒரு முக்கியமான கர்ம வினை தீரும். அது முன்பு தீரும் முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயல்கிறது. ஆனால் நீ என்னை வழிபடுவதால் தாக்கங்கள் குறையும். எதையும் கணிக்க முடியாத அளவில் வாழ்வில் ஏற்படும் ஏற்று இறக்கங்களால் பயம் உண்டாகும். அது மாற நீ நிச்சயமாக என்னுடைய ஆலயம் வந்து என்னை மனதில் தியானித்து வழிபடு. மனதில் இருந்த சங்கடங்கள் நிச்சயமாக நீங்கும். பொறுமை மிக மிக அவசியம். பேசுவதை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதால் பேசுவதில் கவனம் தேவை என் செல்லமே. அந்த சமயத்தில் தெளிவாக பேசு. யாரிடமும் நிதானமாக பேசு. கோபப்பட்டு பேச வேண்டாம். கோபத்தை குறைத்துக்கொள். நிதானம் மிகவும் அவசியம் என் தேவை என் செல்லமே. தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து இந்த சாயப்பா உன்னை காப்பாற்றி விட்டேன்.
இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நானே தானே. எந்த சூழலில் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது உன் சாயப்பா நான் தான். எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் முன் வந்து நிற்பேன் என் செல்லமே. ஒரு தென்றல் காற்றின் தீண்டல் போல சில நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். உன்னை மகிழ்ச்சி அடையச் செய்யும். ஒரு சந்திப்பு நிகழும். பல குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்கும். ஒரு மாற்றம் வேண்டி காத்திருந்தாய் அல்லவா? அந்த நாள் வந்துவிட்டது. இன்றிலிருந்து யாருக்கு கடினமான செயல்கள் எளிதாக முடிகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்தை முடித்து விட்டார்கள். யாருக்கு எளிதான செயல்கள் கடினமாக தோன்றுகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்திற்கு அடியெடுத்து வைத்துள்ளார்கள். ஆகவே வாழ்க்கை சுற்று சிலர் இரண்டையும் முடித்து விட்டவர்கள். அவர்கள் மனது நிம்மதி அடையும் வண்ணம் ஒரு நல்ல செயல் நிகழும். எது வந்தாலும் சாயி சாயி என்று எனது நாமத்தை சொல்லி நிற்பவர்களுக்கு நான் பலமாக இருப்பேன். பாவமாக முகத்தை வைத்து கொள்ளாத என் செல்லமே, உன் பலம் உனக்கு உணர்த்துவேன். நிச்சயமாக கவலைப்படாதே. ஆகவே எந்த ஒரு வேலையும் அல்லது செயலை செய்வதற்கு முயற்சியும் அவசியம். ஆனால் முடிவெடுக்கும் விஷயத்தில் நிதானமும் பொறுமையும் தேவை. பொறுமையும் நிதானமும் முடிவெடுக்க சரியாக அமைய வேண்டும். இல்லாவிட்டால் மன அழுத்தத்தை உண்டாக்கும். வாழ்க்கையை சுமையாக கருத வைக்கும். மன அழுத்தத்தையோ மன கஷ்டத்தையோ உணர்ந்தால் தனிமை சூழலில் சில மணி நேரங்கள் செலவிடியுங்கள். நிச்சயமாக உனது தனிமையில் நின்று அழுவதை சற்று விலக்கிக்கொள் என் செல்லமே. அது உன் மனச்சுமையை குறைக்கும். வாழ்க்கை சூழல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அந்த மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். அதனை எதிர்ப்பது சோர்வடைய செய்துவிடும். வாழ்க்கையை சுமையாக உணர வைக்கும் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு முன்னேறி செல்வதற்கு முயற்சி செய் என் செல்லமே. ஆகவே எப்பொழுதுமே தேவையற்ற விஷயங்களை மனதில் சுமந்து வாழ்க்கையை சுமையாக மாற்ற வேண்டாம். தேவையற்ற சிந்தனைக்கு வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்து விடுமோ என்ற பயம் கலந்த அதே நேரத்தில் அதீத கற்பனைக்கோ மனதை வாழ்க்கையை பலிகடா ஆக்க வேண்டாம். வாழ்க்கையை சுமையாக மாற்றும் முக்கிய காரணங்கள் ஒன்று, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது. எந்த சூழலிலும் நிதானமாக செயல்பட பழகிக்கொள்.
உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது ஆபத்தானது. துக்கமான துயரமான நிலைக்கு ஆளாகும் போது அழுகையை கட்டுப்படுத்த வேண்டாம் என் செல்லமே. அழுது விடு, மனம் திறந்து அழுதுவிடு. மனதுக்கு நெருக்கமான உனது நலம் விரும்பிகளாக இருப்பவர்களிடம் உணர்ச்சிகளை கொட்டிவிடு. மனபாரத்தை இறக்கி வைத்துவிடு. மனம் விட்டு பேசுவது மனதை இலகுவாக்கும். சந்தோஷமான தருணங்களில் மகிழ்ச்சியை ஆரவாரத்துடன் வெளிப்படுத்துவதில் தவறில்லை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதுதான் வாழ்க்கையை சுமையாக்கும். கோபமும் மனக்கசப்பும் மனதை சுமையாகவே உணர வைக்கும். குடும்பத்தினரோ மற்றவர்களோ தவறு செய்யும் பட்சத்தில் அதற்காக வருந்தினால் மன்னித்து விடு. மன்னிப்பு அவர்கள் மீதான வெறுப்பு கோபத்தை தணிக்கச் செய்யும். உன் ஆழ் மனதை அமைதிப்படுத்தவும் அது உதவும் என் செல்லமே. ஆகவே தவறு செய்வதில் தவறல்ல, அதை திருத்திக் கொள்ள மறுப்பதுதான் தவறு. உன்னிடத்தில் உள்ள குறைகளை குறைத்து நிறைகளை பெற எப்போதும் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது உனது திறமைக்கு விடப்பட்ட சவால் என்று நினைத்து பிரச்சனையை அணுகு. வயதை கூட்டுவதல்ல நம் வாழ்க்கையின் நோக்கம். வயதிற்கு உயிர் ஊட்டுவதுதான் நம் வாழ்க்கையின் நோக்கம். ஆகவே படிக்க படிக்க மனம் விரிவடையும். திறந்த மனம் வெற்றியின் விளை நிலம். பள்ளம்தான் மேட்டினை நிர்ணயிக்கிறது, குள்ளம்தான் உயர்வினை வடிவமைக்கிறது, இல்லாததுதான் இருப்பதை காட்டுகிறது என் செல்லமே. ஆகவே உன் வலியையும் வேதனையும் அறிந்தவன் நான். உன் வலிக்கான நிரந்தர தீர்வை நான் தருவேன். அதற்காக நான் உன்னிடம் கேட்கும் ஒரே ஒரு தட்சணை உன் பொறுமை ஒன்றேதான். ஆகவே என்னுடைய அருள் ஆசியுடன் நிச்சயமாக இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக போயிருக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.